கண்ணாடி இருக்கட்டுமா கழட்டலாமா?
சார் இங்கே பாருங்கண்ணா. அண்ணா இங்கே பாருண்ணா. அண்ணா இங்கே பாருங்க.
வணக்கம். இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூரில் இருக்கோம் சரிங்களா? ரஜினி கேங், அந்த கேங்கிலிருந்து இந்த கேங் வந்திருக்கோம். ரஜினி கேங்குன்னு ஒரு திரைப்படம் நம்ம அபிமான திரையரங்குகளில் நவம்பர் 27-ஆம் தேதி வரப்போகுதுங்க. நாங்கள் உங்களை எல்லாரையும் அங்கே ஆவலோட சந்திக்க காத்திருக்கோம். நான் கோப்ரா பிரதீப் குமார், சின்ன திரை நடிகராக உங்களை அறிமுகமாகி இப்போது பெரிய திரையில் இது என் முதல் படம். அடுத்ததாக திரு ஜெயக்குமார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜெயக்குமார். ரஜினி கேங் திரைப்படத்தில் இந்த கேங் எல்லாம் நடிச்சிருக்கோம். அனைவரும் தேட்டரில் வந்து பாருங்கள்.
இவங்க மீரா.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் மீரா. நான் இதுக்கு முன்னாடி ஒரு 15 மூவிஸ் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இந்த படம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். இதில் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணியிருக்கேன்.
நம்ம கூட மற்றும் ஒரு நடிகர் வந்திருக்கிறாரு. இவர் ஒரு காமெடியான பர்ஃபார்ம் பண்ணியிருக்காருங்க. அவர் பேர் அவரே சொல்லுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் Yuan Swan, comedy and character artist. நான் கிட்டத்தட்ட 30 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கேன். 82 படம் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு 4-5 படம் ரிலீஸுக்கு ஒவ்வொன்றா வந்துகிட்ருக்கு. கடந்த வெள்ளிக்கிழமை வந்து இரவின் விழிகள்னு ஒரு படம் வந்திருக்கு. நம்ம படம் வந்து ரஜினி கேங் இந்த மாதம் 27ஆம் தேதி வருது. டிசம்பரில் கில்லி மாப்பிள்ளைன்னு ஒரு படம், பிப்ரவரியில் வந்து மாமகுடன்னு ஒரு படம் வருது. இப்போ ஒரு 4-5 படம் கமிட் ஆகி அப்படி வரிசையாக வந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப வருஷம் போராட்டம், அதனுடைய முயற்சிக்கு இப்போ தான் பலன் கிடச்சிக்கிட்டு இருக்கு. இந்த படம் 27ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. எல்லோரும் தயவுசெய்து தியேட்டருக்கு வந்து படத்தை பார்த்து வாழ்த்தி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
போதும்.
நன்றி.
இப்போது படத்துடைய கதாநாயகன் அப்படின்னு பார்த்தா ரஜினி கிஷன் நடிச்சிருக்காரு.
ஆமாம்.
இவரோட பெயர் வந்து பார்த்தீங்கன்னா கிஷன் தான். இப்போது இவர் ரஜினி கிஷன் அப்படின்னு சொல்லி கிஷன் 2.0 வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் 2 படம் நடிச்சிருக்காரு. இவர் யாரும் இல்லைங்க, நம்ம ஜெய்ஹிந்த் படம் பார்த்துருப்போம். மிஸ்ரி என்டர்பிரைசஸ் அவங்க தான் தயாரிப்பாளர்கள். நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த நம்ம தமிழ் திரையுலகத்தில் சந்திரபிரகாஷ் ஜெயின், ராஜ் செயின் ஜெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சகோதரர்களில் இளைய சகோதரருடைய மகன்தான் திரு ரஜினி கிஷன். அவர் ரஜினி கிஷன் வந்து ரஜினி கிஷன் ஆனதுனால இந்த கேங்கு ரஜினி கேங்காக மாறிடுச்சு. இதோட மெயின் கேங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் அண்ணன் முனிஷ்காந்த் அண்ணன் நடிச்சிருக்காங்க. ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா நம்ம மொட்டை ராஜேந்திரன் அண்ணன் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கல்கி கூல் சுரேஷ் அண்ணன் நடிச்சிருக்காங்க. இங்கே வந்து ஒரு பெரிய நகைச்சுவை பட்டாளமே இருக்குது. அதாவது கலகலப்புக்கும் என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் நாங்கள் கேரண்டி. கண்டிப்பாக சொல்லலாம்ல?
கண்டிப்பாக சொல்லலாம்.
கண்டிப்பாக சொல்லலாம்.
கண்டிப்பாக சொல்லலாம். வரவங்க கண்டிப்பாக வயிறு குழுங்க சிரிக்கலாம், சிரிச்சுட்டு போகலாம். ஏன்னா இது காமெடி மட்டும் இல்லை, இதில் கொஞ்சம் ஹாரரையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. யார்? நம்ம டைரக்டரு ரமேஷ்
நம்ம
ரமேஷ் பாரதி சார்.
பாரதி சாரு.
சார்.
ஆமாம், ரமேஷ் பாரதி சார் வந்து மிக அழகாக பண்ணியிருக்காரு. முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லுங்க, இந்த படம் வந்து 25 நாளில் ஷூட்டிங் கம்ப்ளீட் பண்ணப்பட்டது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். தயாரிப்பாளர்கள் மத்தியில் என்றைக்கும் நல்ல விதமாக பேசப்பட்டுட்டு இருக்கு. 25 நாளில் இது இந்த மாதிரி ஒரு இயக்குனர் வந்து கிடச்சிருக்கிறது வந்து நம்மளுடைய தமிழ் திரையுலகுக்கு ஒரு வரப்பிரசாதம்னு நம்ம சொல்லலாம், இல்லைங்களா?
ஆமாம்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக. அது மட்டும் இல்லை, திவிகா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு மலையாள இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்திருக்கக்கூடிய நடிகை. இது அவங்களுக்கு தமிழில் முதல் படம். அவங்களும் இதில் முக்கியமான ரோல் பண்ணியிருக்காங்க, கதாநாயகி. இவங்க மீரா இருக்காங்க இல்லையா, இவங்க கதாநாயகி இல்லை, ஆனால் கதையின் நாயகியாக பண்ணியிருக்காங்க, இல்லைங்களா?
கதையின் நாயகி. ஆமா. இதுக்கு முன்னாடி கதாநாயகியா படங்கள் பண்ணியிருந்தாலும் இதுல வந்து இந்த ஸ்டோரிக்காக கதையின் நாயகியா பண்ணியிருக்கேன். என்னோட ரோல் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு சொல்லி டைரக்டர் சார் சொன்னாங்க. அண்ட் இந்த படத்துல நீங்க பண்ணீங்கன்னா உங்க ரோல் வந்து எல்லார் மத்தியிலையும் இவங்க தானான்ற அந்த பேசப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னனால இந்த ரோலை நான் எடுத்து பண்ணேன்.
அதான்,
அப்புறம் நம்ம கேமராமேன் சார், மியூசிக் டைரக்டர் பேர், எல்லாத்தையும் எடிட்டர் சார்லாம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக சொல்லணும். அதாவது இவர் இந்த கனவு வந்து மெய்ப்படும்னு சொல்லுவாங்க, the dream comes true moment. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் ரமேஷ் பாரதி டைரக்ஷனில் அந்த குரூ இருக்கு இல்லைங்களா, அவர் மட்டும் இல்லை, 24 மணி நேரமும் ஒர்க் பண்ணாங்க. குறிப்பாக சொல்லணும்னா நம்ம கேமராமேனாக இருக்கட்டும், திரு சதீஷ்குமார் சாராக இருக்கட்டும், அல்லது நமது எடிட்டராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து அப்படி ஒரு டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணதுனால தான் 25 நாளில் இது வந்து பாசிபிளாக ஆச்சுங்க. எல்லாருமே லைக் மைண்டட் பீப்புளு, ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக வந்திருக்கு. கியூப் போயிட்டு வந்துருச்சு, சென்சார் வாங்கியாச்சு, ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு படம். எல்லாரும் ஹாப்பி. இந்த மாதிரி ஒரு ஹாப்பியான சந்தோஷமான தருணத்தை தான் உங்கள் கூட பத்திரிகையாளர்களுக்காக, அதாவது நமது நாட்டின் 4வது தூணான நமது ஊடகத்துக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கிறோன்றக்காக தான் நாங்கள் இன்றைக்கி இங்கே கூடியிருக்கோம். உண்மையிலேயே உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. நீங்கள் இந்த படத்தை வந்து நல்ல விதமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நாங்கள் வேண்டி கேட்டுக்கிறோம்.
கண்டிப்பாக அவர்
வேறு இந்த படத்தை பற்றி என்ன சொல்லணும் அப்படின்னு, ஆமாம், மியூசிக் டைரக்டர், அதாவதுங்க மியூசிக் டைரக்டர் ஒரு யூத் அவர் வந்து யூத்தோட பெப்பி நம்பராக ஒரு 3 பாட்டு வைரல் ஆகிடுச்சுங்க.
மியூசிக் டைரக்டர் பற்றி அதை சொல்லுங்கள். எடிட்ரு.
ஆல்ரெடி வைரல் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து ரீல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பாட்டுமா?
சோக்கு நட சுந்தரியேன்னு சொல்லிட்டு ஒரு சாங்கு செம்ம ட்ரெண்டிங் ஆயிடுச்சு, வைரல் ஆயிடுச்சு. இன்ஸ்டாகிராமை திறந்தாலே ரீல்ஸ் தான். g v prakesh sir இதை பாடியிருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு. அது மட்டுமா ட்ரெண்டிங் ஆயிருக்கு, இன்னொரு சாங் கூட ட்ரெண்டிங் ஆயிருக்கு.
பேய் குத்து, பேய் குத்து, பேய் குத்து, பேய் குத்து.
தா பேய் குத்து, பேய் குத்து, சரிங்களா? பேய் குத்துன்னு ஒரு தர்ம குத்து குத்திருக்காங்க, சரிங்களா? பாடினது யாருன்னா நம்ம அண்டோனி தாஸ் அண்ணன், ஆண்டனி தாஸ் அண்ணன் தான் பாடியிருக்காங்க.
ஆமாம், ஆண்டனி தாஸ் அண்ணன்.
இன்னொரு பாட்டும் ஒன்று இருக்குது, அது ஒரு
அது ஒரு ரொமான்டிக்கான சாங்கு, அது ஹீரோயினுக்கு உள்ளது.
ரொமான்ஸான பாட்டு. அது ஹீரோக்கும் ஹீரோயிக்கான சமாச்சாரம்,
அது
ஸோ எங்களுக்கு அது சம்மந்தம் இல்லை, அதனால அது அவங்க ஹீரோயினுக்கும் ஹீரோக்கான ரொமான்டிக் சாங்கு.
அது அவங்க பார்த்துக்கு.
ஸோ எங்களுக்கு சம்மந்தம் இல்லாதனால அது எங்களுக்கு தெரியாது. பட் அந்த சாங்குமே செம்ம ட்ரெண்டிங் வைரலாக போயிட்டுருக்கு, வியூஸும் நல்லா போயிட்டுருக்கு. கண்டிப்பாக நீங்களும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்.
உங்களோட வியூஸும் வேணும் கண்டிப்பாக. நவம்பர் 27ஆம் தேதி இங்கே குழுமி இருக்கக்கூடிய ஊடக நண்பர்கள் எல்லாரும் நீங்களும் எங்கள் கூட படம் பார்க்க வரணும்னு நாங்கள் ஆவலாக எதிர்பார்க்குறோம். 27ஆம் தேதி நம்ம ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வந்து சென்னையில் பார்ப்போம். அது எல்லாருமே கலைஞர்கள், வளர்ந்து வர கலைஞர்கள் பண்ணுறது. 28ஆம் தேதி கோயம்புத்தூரில் நான் இருப்பேன். எங்கள் கூட நீங்கள் இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம்.
அதில் ஒர்க் பண்ண
இது 150 தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது வேர்ல்டு வைடு ரிலீஸ் ஆகுது. இந்த படம் ஒரு சின்ன படம் அப்படின்றத தாண்டி இதை வந்து பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாரும் day or night, night shoot தான் நிறையா போயிருக்கு. எல்லாரும் நைட்டு முழிச்சு 25 நாளுமே நைட் ஷூட் போயிருக்கு. எல்லாருமே நைட்டு ஃபுல்லாக முழிச்சு எங்களோட நாங்கள் கூட கொஞ்ச நேரம் தூங்குவோம். எங்களோட டீம் வந்து சுத்தமாக தூங்க மாட்டாங்க.
தூங்கினது
டேரக்டர் ஆகட்டும், டிஓபி ஆகட்டும், டேரக்டர் கொஞ்சம் தூங்குனா கூட டிஓபி ஆக்ஷன் சொல்லிடுவார்.
டிஓபி
ஆக்ஷன் சொல்லிடுவார்.
ஸோ இவங்க தூங்குனா அவங்க இந்த மாதிரி எல்லாருமே ஆக்டிவாக இருக்காங்க. அண்ட் படம் நல்லா வந்திருக்கு, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா மகா, வைரன், இந்த மாதிரி இருக்கக்கூடிய பசங்களும் அவர் டைரக்டர் மாதிரியே இருக்கிறாங்க இல்லையா?
ஆல் டெக்னீஷியன், அதே மாதிரி கேமரா லைட் மேன்லேருந்து செட்டு டிபார்ட்மெண்ட்
அந்த அளவுக்கு எங்களை வேலை. ஆமாம், ஆல் டெக்னீஷியன்ஸ்.
எல்லாரோட உழைப்பு தான் இந்த படம்.
எல்லாரும், அனைத்து ப்ரொடக்ஷன்லேருந்து எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
இதில் ஒரு ட்ரைன்டு டாக் நடிச்சிருக்குங்க, ப்ளூ அப்படின்னு.
ஆமாம்,
மிக சிறப்பாக அதுவும் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அதாவது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து கண்டிப்பாக பார்க்கலாம், குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு தரத்தில் தான் இந்த படம் வந்து தயாரிப்பு பண்ணியிருக்காங்க. நம்ம நவம்பர் 27ஆம் தேதி, வருகின்ற நவம்பர் 27ஆம் தேதி நம்ம அபிமான தேட்டரில் எல்லாத்துலேயும் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுதுங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக ஓடிடிலையும் வரும், சரிங்களா? ஸோ உங்கள் ஆதரவுக்கு நன்றி.
இன்னைக்கு எப்படி வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி எங்கள் படத்தையும் பெரிய லெவலில் கொண்டு போகிறதுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். நாங்களாம் வளர்ந்து வர்ற நடிகர்கள், கண்டிப்பாக எங்களெல்லாம் உயர்த்துறது உங்களால் தான் முடியும். நாங்கள் எங்களோட உழைப்பை போட்டிருக்கோம், அதோட வெற்றி உங்கள் கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக கொண்டு போய் சேர்ப்பீங்க மக்கள்கிட்ட நாங்கள் நம்புகிறோம். Thank you so much எல்லாரும் எங்களுக்காக வந்ததுக்காக.
கேட்டுக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
எல்லாரும் நடிச்சிருக்குன்னு சொல்கிறத விட நம்ம ரமேஷ் பாரதி சார் எல்லாரையும் நடிக்க வச்சிருக்காரு.
வச்சிருக்கார்.
அது
அதுதான் உண்மை.
ஆமாம்.
அது உண்மை.
சார், பொதுவாக சார் லோ பட்ஜெட் ஃபிலிம்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஸ்க்ரீன்ஸ் ப்ரெசன்ஸ் கிடைக்கிறது இல்லை. மெயினாக மேஜர் சிட்டிஸ் எல்லாம் கிடைக்கிறது இல்லை. ஸோ இந்த 28 உங்களுக்கு எப்படி மேஜர் ஸ்க்ரீன்ஸ் கிடைச்சிருக்கு எல்லா சிட்டியும்?
சார், அதாவது நான் உங்களுக்கு ஆரம்பத்திலேயே மென்ஷன் பண்ணேன் சார், மிஸ்ரி என்டர்பிரைசஸ் அவங்க கிட்டத்தட்ட 60 வருடமாக இந்த தமிழ் திரையுலகில் முக்கியமான விநியோகஸ்தர்களாக இருக்கிறாங்க. அவங்களும் சொந்த தயாரிப்பில் பல படங்களை விட்டுருக்காங்க. ஜெய்ஹிந்தில் அவங்க படம் தான், மிஸ்ரி ப்ரொடக்ஷன்ஸ் அவங்க அண்ணா வந்து தலைவா ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இது மாதிரி பல படங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அந்த ஸ்ட்ராட்டஜி தெரியும், எந்த நேரத்தில் எங்கே அதை ப்ளேஸ் பண்ணணும், அது எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு. அதனால தான் சார் எங்களால் தேட்டரில் ப்ளேஸ் பண்ண முடிஞ்சிருக்கு சார்.
சார், பொதுவாக 3லேருந்து 6 மாதம் ஆகும் ஒரு படம் எடுக்கிறதுக்கு.
அதையும் தாண்டி
எப்படி 25 நாள் எடுத்து சாத்தியம்?
சார், இது வந்து பர்ஃபெக்ட் பிளானிங், முழுக்க முழுக்க வந்து அந்த மாஸ்டர் மைண்டு ரமேஷ் பாரதி அப்படிங்கிற இயக்குனர் தான் சார். அவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு விஷயத்தில் தெளிவாக இருந்தார் சார். என்ன அப்படின்னா, ஆர்டிஸ்ட்டு யார், காஸ்டிங் ரொம்ப முக்கியமாக பண்ணாங்க சார். இந்த கேரக்டர் இவங்க தான் அப்படின்னு அவங்க மைண்டில் பிளான் பண்ணாங்க, ப்ரீ பிளான் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. நம்ம இதே தமிழ்நாட்டில் தானே சார் 24 மணி நேரத்தில் சுயம்வரம்னு சொல்லி ஒரு படம் எடுத்தாங்க. அந்த கின்னஸ் சாதனையை நிகழ்த்தணும். உலகத்தில் எங்கேயுமே யாருமே பண்ணலையே சார், தமிழில் தானே சார் பண்ணாங்க. ரமேஷ் பாரதி ஒரு தமிழன் சார், அவருக்குள்ளேயே அந்த இது இருக்குது சார். அவர் அப்படி தான் திட்டமிட்டு அவ்வளோ அழகாக நேர்த்தியாக, நான் சொன்னேன் இல்லைங்களா, துணை இயக்குநர்களாகட்டும் அல்லது கேமராமேன், துணை உதவி கேமராமேன்களாகட்டும், எல்லாருமே, யோகேஷ்னு ஒரு உதவி கேமராமேன், எல்லாருமே பார்த்தீங்கன்னா they're ready to work 24x7 sir.
தொழில்நுட்ப கலைஞர்கள்
அந்த கண்ணில் வந்து அவங்களோட இலக்கை அடையாமல் அவங்க தூக்கம் இல்லைன்ற மாதிரி உழைச்சாங்க சார். அதனால தான் அது பாசிபிள் ஆச்சுங்க சார் 25 நாள்.
பொதுவாக இந்த ரீ ரிலீஸ் படத்துக்கு வந்து ஸ்க்ரீன்ஸ் வந்து அதிகமாக ப்ரெசன்ஸ் கொடுக்குறாங்க. இப்போ இந்த மாதிரி நியூ கம் படத்துக்கு வந்து கொடுக்குறது கிடையாது. இப்போ இந்த வீக்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிலீஸ் பண்ணுற வீக்கில் அட்டகாசம் ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு காம்படேட்டாக நிறையா இதாக இருக்குது.
சார் கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது உண்மைதான் சார். இன்றைக்கி என்ன நடந்துகிட்ருக்கோ அதை நீங்கள் வந்து ஃபேக்டாக பேசுகிறீங்க சார். எங்களுக்கு தெரிஞ்ச சார், இப்போ ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு தனி இதிலிருந்து வந்தவங்க. இப்போ ஜெயக்குமார் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவருக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது சார். ஆல்ரெடி இவரும் பல படங்கள்லையும் சின்ன திரையிலையும் நடிச்சிட்டு இருக்காரு. அவருக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது. இப்போ என்னையும் வந்து பார்த்திங்கன்னா சரவணன் மீனாட்சியில் முதற்கொண்டு தொடர்ந்து ஒரு 6 ப்ராஜெக்ட் வந்து நம்ம கோவை மண்ணின் மைந்தனாக பெருமையாக சொல்லுவேன். உங்களோட ஆதரவோடு தான் சார் நான் விஜய் டிவியில் கலக்க போவது, சாரி நீங்களும் ஆகலாம் விஜய் ஸ்டார்ஸ் அப்படிங்கிற ஆடிஷனில் கலந்துக்கிட்டேன் சார். 65,000 பேர் கலந்துக்கிட்ட அந்த இதில் வெறும் 44 பேர் செலக்ட் ஆனாங்க சார். அந்த 44ல் ஒருத்தன் சார் நான். அழகுச்சந்திரன் துரையப்பா அப்படிங்கிற மூலமாக சரவணன் மீனாட்சியில் கவினுக்கு வில்லனாக அறிமுகமான சார், மருதுன்ற கதாபாத்திரத்தில். சரிங்களா சார். அதுக்கப்புறம் ஈரமான ரோஜாவேன்னு ஒன்று பண்ணேன். அதுக்கப்புறம் தேன்மொழி போய் பிஏ பண்ணேன். அப்புறம் கனா காணும் காலங்கள் சீசன் 3, அங்கே தான் எங்கள் டைரக்டர் ரமேஷ் பாரதியை சந்தித்தேன் சார். அங்கேருந்து தான் எங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிது. அவருக்கு தெரியுது சார், இந்த கேரக்டரை இந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணணும், டைம் வேஸ்ட் பண்ண மாட்டான், எவ்வளோ டெடிக்கேட்டடாக இருப்பான். ஆர்டிஸ்ட்டுன்றது அந்த பந்தா கிடையாது சார். இப்போ மொட்டை ராஜேந்திரன் அண்ணனை பார்த்தீங்கன்னா கேரவனே கொடுத்தாலும் அவர் கேரவனில் இருந்து நாங்கள் பார்த்ததில்லை, கேரவனில் இருந்து அவர் பார்த்ததில்லை.
கேரளாவில் இருக்க மாட்டார்.
ரொம்ப down to earth person sir. அந்த மாதிரி நாங்கள் பார்த்துருக்கோம். இன்ஃபேக்ட் எங்களுக்கு எல்லாருக்குமே கேரவன் கொடுத்தாங்க சார். நாங்கள் ஒரு புது நடிகர்கள் அப்படின்னு சொல்லி இல்லாமல் எல்லாருக்குமே கேரக்டர் ரொம்ப ட்ரீட் பண்ணாங்க, அது மாதிரி ட்ரீட் பண்ணாங்க.
எல்லாரையும் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணாங்க.
ஒரே ஒரு விஷயந்தான் சார், மிஸ்ரி என்டர்பிரைசஸுங்கிறதுனால நாங்கள்லாம் இன்னும் என்னதான் பியூர் நான்வெஜ்ஜாக இருந்தாலும் வெஜ்ஜு தான் சார் கடைசி வரைக்கும் கிடச்சி.
எல்லாருக்கும் வச்சுதான். அதாவது அந்த இதில்.
இல்லை, வெஜ்ஜு கிடைச்சாலும் நம்மளுக்கான ஃபெசிலிட்டிஸில் எந்த குறையுமே வைக்கல.
எந்த குறையும் வைக்கல,
எங்களோட சம்பளமாகட்டும், எங்களுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸுமே எல்லாருக்குமே ஈக்குவலாக தான் பார்த்தாங்க. சீனியர், ஜூனியர், இவங்க பெரிய ஆர்டிஸ்ட் அந்த மாதிரி எந்த இதுவுமே கிடையாது.
எதுவும் பார்க்கல சார்.
எல்லாரையும் எங்கள் ப்ரொடியூசரும் சரி, எங்களோட எல்லா டெக்னீஷியன்ஸும் சரி, எங்கள் எல்லாருமே ஈக்குவலாக தான் எங்களை பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்கு எல்லாருக்கும் நாங்கள் thank பண்ணிக்கிறோம்.
Thank பண்ணிக்கிறோம் சார்.